தமிழில் தவமாய் தவமிருந்து, பட்டியல், சத்தம் போடாதே, மிருகம், பொக்கிஷம் போன்ற படங்களில் நடித்த நடிகை பத்மபிரியா தனக்கு நேர்ந்த பரிதாப நிலையை பகிர்ந்துள்ளார். ஹேமா கமிஷன் அறிக்கை மலையாள படங்களில் நடந்த பாலியல் அத்துமீறல்களை வெளிப்படுத்தி உள்ள நிலையில் சில நடிகைகள் தங்களுக்கு நேர்ந்த பாலியல் தொல்லைகளை இணையத்தில் பகிர்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் நடிகை பத்மபிரியா கூறிய தகவலில், தமிழில் நான் ஒரு படத்தில் நடித்துக் கொண்டிருந்த போது படப்பிடிப்பின் இறுதி நாளில் படத்தின் இயக்குனர் எல்லோர் முன்னிலையிலும் என்னை கன்னத்தில் அறைந்தார். இந்த சம்பவம் குறித்து திரைப்பட சங்கத்தில் நான் புகார் அளித்தேன். இந்த புகாரை எடுத்துக்கொண்ட சங்கத்தினர் அந்த இயக்குனரை ஆறு மாதங்கள் சினிமாவில் பணியாற்றக்கூடாது என்று தடை விதித்தனர். ஆனால் அந்த இயக்குனரை நான் அறைந்ததாக தவறான தகவல் வெளியானது. நான் அடித்து இருந்தால் எப்படி சினிமா சங்கத்தில் புகார் அளிக்க முடியும் என்பதை யாரும் யோசிக்கவில்லை. சினிமாவில் பெண்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுவது இல்லை. பாலியல் பாகுபாடே இதற்கு முக்கிய காரணம். இவ்வாறு நடிகை பத்மபிரியா தனக்கு நேர்ந்த சோகத்தினை பதிவிட்டுள்ளார்.